வணக்கம் மக்களே. நான் உங்களுக்கு பொதுவாக கனடா வாழ்க்கையை பற்றி சொல்லியிருப்பேன். கன பேர் கமத்தொழில் பற்றி போட சொல்கிறீங்க. இப்போ போட்டால் உங்களுக்கு கமத்தொழிலே வெறுத்து போயிடும். இப்போ ஒரு சும்மா சின்ன விஷயம் வந்து காட்டுறேன்னு பாருங்க. இது எங்கட வீட்டு ஒழுங்க வார ஒழுங்க. இது வந்து மதிலண்டு யோசிச்சுறாங்க, ஊரில் மதில் கட்டுற மாதிரிண்டு யோசிச்சுறாங்க. பனி கொட்டி பனி கிட்டடி கொட்டி இப்போ கிட்டத்தட்ட இந்த இடுப்பில் நிற்கி, இடுப்பளவு நிற்கி. இடுப்பளவுண்டா நான் கிட்டத்தட்ட அஞ்சு பத்து அண்டா கிட்டத்தட்ட ஒரு மூன்று அடி மூன்றரை அடி அடிக்கு பனி நிற்கிது பாருங்க. என்ன மாதிரி கீழே இருந்து பார்த்தீங்கன்னா பனி மூன்று மூன்றரை அடிக்கு நிற்கிது. இந்த முறை கொஞ்சம் கூடத்தான். இந்த முறை இந்த அல்மினாக் என்று சொல்லப்படும் இவர்கள் இந்த அனுபவத்தின் மூலமாக சொல்லக்கூடியவர்கள் வந்து இந்த முறை சரியான மோசமான குளிர் மாறி காலம் என்று சொல்லி சொல்லியிருந்தார். ஆனால் நம்முடைய விஞ்ஞான பூர்வமாக சொல்லி இருக்கிற ஆட்கள் இருக்கிறவல்லோ, அறிவியல் பூர்வமாக கருவிகளை என்ன அடிப்படையில் வச்சு செய்கிற ஆட்கள் வந்து அதை சொன்னவன் சிக்கி இது ஒரு மைல்டு விண்டர், சரியான ஒரு ஒரு லேசான மாரி காலம் வந்து சொல்லியிருந்தா அது பிழைச்சி போச்சு. அப்போ அனுபவத்தில் வாரார்கள் அவையில் வந்து இந்த ஆர்டிக் வேவ்ஸ் அதுகளை வச்சு அங்கே இருந்து அடிக்கக்கூடிய அந்த அலைகளை வச்செல்லாம் பார்த்து சொல்லக்கூடிய ஆட்கள், இந்த அனுபவ ரீதியாக சொல்லக்கூடிய ஆட்கள். அப்போ அறிவுபூர்வமாக அறிவு அனுபவம் வந்து சில நேரம் உண்டா பயணிக்கிறதில்ல, பிழைச்சி போயிடும். சரிதானே? அப்போ அதனால் நம்முடைய முன்னோர்களுடைய பட்டறிவுன்னு சொல்கிறது, அனுபவம் பட்டறிவு அதிலெல்லாம் வந்து அவ்வளோ பெரிய விஷயங்கள், அவ்வளோ பெரிய புத்தகங்களுக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள்ன்றதையும் பார்க்கணும். பாருங்க, எல்லாம் சினோக்காடாக இருக்குது. மாரி காலம்தான். ஆனால் வர்ற நாட்கள் வந்து கொஞ்சம் குறைஞ்சி குறைஞ்சி கொண்டு வருது. கண்மணி நல்ல சந்தோஷமாக ஓடி திரியா பாருங்க. இந்த ஊரில் சொல்லுவிடம் இல்லை என்ன எங்கடி எங்கடி சொல்லுங்க இல்லை என்ன பூனைக்கு விளையாட்டு சுண்டலிக்கு ஜீவன் போகுதுன்ற மாதிரி அவருக்கு நல்ல விளையாட்டாக இருக்குது, ஓடி திரியிற. எனக்கு இங்கே படு குளிராக இருக்குது. ஆனால் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. இப்போ தெற்கு பக்கத்துல இருந்து காற்றடிக்குது. அமெரிக்காவில் இருந்து அரசியல் காற்று பயங்கர மோசமாக இருக்குது. டொனால்ட் ட்ரம்ப் வந்து கனடாவில் இருந்து வர்ற பொருட்களுக்கெல்லாம் வந்து இருபத்தஞ்சி வீதம் வரி விதிப்பேன் அதை இதை அட்டாசம் பண்ணி கொண்டிருந்தாலும் எங்களுக்கு அமெரிக்காவிலேருந்து தெற்கு பக்கத்துலேருந்து வர்ற காற்று வந்து இப்போ இன்றைக்கெல்லாம் வந்து நல்ல சூடான காற்றாக இருக்குது. அப்போ அதால் இங்கே காலநிலை மாறிக்கொண்டு வருது. மக்களை வணக்கம். கண்மணி நல்ல சந்தோஷமாக ஓடி திரிகிறேன். என்னடா ஒரு விஷயம் காட்ட போகிறேன் உங்களுக்கு. முட்டை வந்து நேற்று இரவு சரியான குளிர், இப்போ வெடிச்சு போச்சு. அப்போ முதல் வெளியில் இருக்கிற வெள்ளைக்கரு இறுகியும் பிறகு மஞ்சள் கரு எல்லாம் இறுகி அப்படியே ரெண்டாக வெடிக்கும், வெடிச்சு இருக்குது காட்டுறேன். அதில் ஒரு ஆறு முட்டை எடுத்துக்கொண்டு வந்தேன் நான். அது பெருசாக பாவிக்கிற இல்லை உண்டு. கண்மணிக்கு கொடுக்குறாங்க. வெடிச்சு போச்சு வேறுங்க.
இந்த இது வந்து புள்ளாந்து கிடக்குங்க, புள்ளாந்து கிடக்குது. இதை உடைச்சி போட்டு கொஞ்சம் வீட்டுக்குள்ளே வைக்க கொஞ்சம் நேரத்தில் ரெண்டு பேர் இந்த இது அப்படியே சுற்றி வெடிச்சு போச்சு. இது நடக்கிறது. நேற்று மத்தியானம் போட்ட முட்டையில் நினைக்கிறேன். இன்றைக்கு போட்டதெல்லாம் எடுத்துட்டோம். எடுத்த அப்புறம் இரவு சரியான குளிர் வந்தோடனே வெட்டிச்சிருக்கு. பாருங்க, இதுதான் நல்லா வடிவாக தெரியுது. இந்த மாதிரி வெடிச்சிருக்கேன். இப்படித்தான் ஆட்கள் வழியில் இருந்தாலும் சேர்த்து போயிடுவோம். அங்கிட்ட நாடி நாளங்கள் எல்லாம் வெடிச்சு தோல் ரத்தம் எல்லாம் அப்படி வந்து. வாழ்தல் இனிது மக்களே, வணக்கம்.